Welcome to travel and food channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து 1/2 கிலோ வெண்டைக்காய் நான் அறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுலேயே 2 வெங்காயமும் அறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு போடலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம். இப்போது நம்ம அறுத்து வச்ச அந்த வெண்டைக்காவையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். நான் எந்த பொரியல் பண்ணாலும் வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் எடுத்துப்பேன். ஏன்னா வெங்காயம் அதிகமாக போட்டோம்னா டேஸ்ட்டு கொடுக்குங்கிறதுனால நான் வெங்காயம் மட்டும் நான் ஜாஸ்தியாக எடுப்பேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே வேகவே வைக்கக்கூடாது. அது வந்து முக்கால்வாசி அளவுக்கு தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் ஹெல்த்தியும் இருக்குது, டேஸ்ட்டும் இருக்குது. இப்போ வெண்டைக்காய் வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து கிண்டி கிண்டி விடணும். ஏன்னா அடி பிடிச்சிச்சின்னா அதோட டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கம்மியாயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து கிண்டி விடணும். டேஸ்ட்டான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.